Thiruchitrambalam. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிச் செய்த துயர் அறுக்கும் மார்க்க விளக்கம், பண் நட்டராகம். மணிமதானி மார்பினர் மாசில் பரசு படையினர் தீனிமயூர வாகனர் சீதமேய நீபவி அணிவிசாகர் சேவடி அடைவதேமை வீடெனா பணிவிவேகர் தூவடி பரவசூர்கள் பாருமே. நாதகீத பிரியர் மெய்ஞான யோக திருவினர் பூதநாதர் பொருவில்லா பூதி திமிரு மேனியர் வேத நீதர் வேங்குழல் ஊதுவாயர் வேலவர் பாதநாடு ஓரடி பரவசூர்கள் பாருமே. எண்ணுவார்கள் நெஞ்சுணர்ந்தருளும் மேடில் இருதய அண்ணலே என்றே துணர் கையராகு முருகவேள் கண்ணி நாட்ட நிமிரவே கருதி ஞான யோகமே பண்ணுவோர்கள் பதமலர் பரவசூர்கள் பாருமே. ஈசனே சுரேசனே எனுனர்க்கின்பு பொழியவே மூசு கருணை மேகமா முதலநாதி முருகவேள் தாசராயி உலகிலே சார்பிலாது திரிதரு பாசநாசர் பதமலர் பரவசூர்கள் பாருமே. சீலயோகர் செல்வமான் செல்வம் யாவும் நல்கருள் கோலமே நன்மேனியாய் கொண்டுலாவு குமரவேள் காலை நம்பி விடைய வெங்கனலியாற்றின் மேன்மயிர் பாலஞான நிர்குணர் பரவசூர்கள் பாருமே. தீங்குறாத சேடுடை செந்திநாதர் அருள் கொடு தீங்குறாத சேடுடை செந்திநாதர் அருள் கொடு வீங்கலின்றி வீங்கிடும் விமல யோக நிலையிலே ஓங்கு சின்முத்திரையினால் ஒன்றிரண்டு நாதனல் பாங்கினோர்த்தம் பதமலர் பரவசூர்கள் பாருமே. அந்த மாதி நடுவில்லா அமல ஞானமய சிவா நந்த சரவண பவவே நாம மந்திரம் ஓதியே கந்தமாதி ஐந்தையும் கடியும் வன்மை ஓடு நெடும் பந்த நீத்துள்ளோர் பதம் பரவசூர்கள் பாருமே. ஜடிலநாதராம் சிவ சம்பு நன்கு நவின்றவா நெடிய வேலி நிறைவரை நிமலநாதினைந்துமா கொடிய நெஞ்சை ஒரு முகம் கூட்டி நினைவு கூர்ந்து கோட் படிரகன்றுள்ளோர் பதம் பரவசூர்கள் பாருமே. சுகுர்த ஞான தேசிகா சூரநாச காமகா சிகிராச ஓம் சிவ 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 சிவோம் குணகுக குக ஹர ஹர குமர குருபரனவே பகரும் அன்பர் பதமலர் பரவசூர்கள் பாருமே. சுகுர்த ஞான தேசிகா சூரநாச காமகா சிகிராச ஓம் சிவ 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 சிவோம் குணகுக குக ஹர ஹர குமர குருபரெனவே பகரும் அன்பர் பதமலர் பரவசூர்கள் பாருமே. தீஞ்சொல் அருணகிரி சதா சிந்தை செய் சடானனா ஓம் சரவண பவ நம ஓம் சிவாய நம குகா ஓம் சரவண குருபரா ஓம் நமோ நம எனுமின் பாஞ்சு சீலர் பதமலர் பரவசூர்கள் பாருமே. தீஞ்சொல் அருணகிரி சதா சிந்தை செய் சடானனா ஓம் சரவண பவ நம ஓம் சிவாய நம குகா ஓம் சரவண குருபரா ஓம் நமோ நம எனுமின் பாஞ்சு சீலர் பதமலர் பரவசூர்கள் பாருமே. Thiruchitrambalam.